ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்து நெல்வாய் பகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தமிழரசன் என்ற தம்பி வந்து இறந்துட்டார். அவரோட இறப்புக்கு நினைவஞ்சலி செலுத்தி அவரோட குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னாலும் ஆறாது இந்த இழப்பு. ஏன்னா இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை. சட்ட ஒழுங்கை தன்னோட நேரடி கட்டுப்பாட்டில் வச்சிருக்க முதல்வர் என்னதான் பண்ணுறாருன்னு தெரியல. விசிகாவுக்கு துணை நிற்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. கடந்த பதினாறாம் தேதி அந்த பகுதியில் கஞ்சா அடிச்சுட்டு வேகமாக வண்டியில் போயிட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த ஒரு சிலர். அதை வந்து தமிழரசன், விஜயகணபதி, சங்கர் அப்படிங்கிற மூணு பேரும் வந்து கேட்டிருக்காங்க, வேகமாக போகாதீங்க, மக்கள் நடமாடுறாங்க, பொங்கல் திருவிழாவாக இருக்குது, பொறுமையாக போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குன்னு என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரப்போ எவனுமே இருக்கக்கூடாது, பெட்ரோல் ஊற்றி எரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. திரும்பி வந்தவனுங்க எதிர்பார்த்த நேரத்தில் பெட்ரோலை ஊற்றி எரிச்சு விட்டுருக்கானுங்க. தீவிர சிகிச்சையில் இருந்த தம்பி மருத்துவ சிகிச்சை பலனின்றி இறந்துட்டாரு. விஜயகணபதி என்பவர் சீரியஸாக இருக்கார். இப்போ எங்கடா போனீங்க இந்த போலி புரட்சியாளர் புடுங்கிலாம் வலி நசுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்க அப்படின்னு படம் எடுக்கிற பா ரஞ்சித்து மாரி செல்வராஜ்லாம் இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? உயிர் இழப்பு வலிங்கிறது எல்லாரும் ஒன்று தான். இதே இந்த சகோதர சமூகமான பறையர் சமூகத்துக்கு வன்னியர் செஞ்சிருந்தா என்ன குதி குதிச்சிருப்பீங்க, எத்தனை மீடியா அலறிக்கிட்டு ஓடி இருக்கும், எவ்வளோ ஃப்ளாஷ் நியூஸ் போட்டிருப்பீங்க, எவ்வளோ விவாதம் பண்ணியிருப்பீங்க. இந்நேரம் உதயநிதி போயிருப்பார், முதல்வர் மு க ஸ்டாலின் போயிருப்பார், இழப்பீடு அறிவிச்சிருப்பீங்க, அரசு வேலை அறிவிச்சிருப்பீங்க. இப்போ என்ன உங்கள் வாயில் என்ன அப்போல்லாம் இருக்குது? அப்போ யாருக்கு சாதி வெறி? நீங்களாம் சமூக நீதி பேச தகுதி இருக்கா? இதுக்கு நடவடிக்கை தான் என்ன? இதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேடிக்கை பார்க்குறாரா? இல்லை நாட்டோட பிரசிடென்ட் வேடிக்கை பார்க்குறாங்களா? முதலமைச்சர் வேடிக்கை பார்க்குறாரா? நீங்களாம் என்னத்துக்கு நாட்டை ஆள்றீங்க? நாட்டில் பாதுகாப்பாக மக்களை வைக்காமல் இப்படி கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பு நடக்கிறதுக்கு எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க? எத்தனை நாள் இதை போல் பொறுத்து பொறுத்து போக முடியும்? இது வந்து ஒரு ஈவிரக்கம் இல்லாத செயல். இதை வந்து திருமாவளவன் ஆதரிக்கிறாரா? இப்போ விசிகாவில் உள்ள எல்லாருமே இதை ஏற்றுக்கிறீங்களா? இது வந்து சாதிய வெறி கிடையாதா? சாதிய வன்மம் கிடையாதா? பட்டியலின சமூகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, இன்னைக்கு வன்னியர் உங்கள்கிட்ட நல்ல விதமாகவே நடக்கிறது கிடையாதா? வன்னியர் நல்ல விதமாகவே பழகிறது கிடையாதா? இது போல சமங்களால் ஒட்டுமொத்த மக்களும் வந்து விரோதமாக மாறுவாங்க. எடுத்து சொல்கிறதால அவன் கெட்டவன், எடுத்து சொல்கிறதால அவன் சாதி வெறியன், நீங்கள் சாதி உணர்வோடு இருந்தால் அது வந்து சாதி பற்று, இதை எடுத்து சொல்லிட்டா வந்து சாதி வெறியன். எதுக்காக அப்படி சாதி வெறியை மனசுள்ள வச்சுக்கிட்டு அடுத்தவனை சாதி வெறியனா சித்தரிக்கிறீங்க, சாதி கட்சியாக சித்தரிக்கிறீங்க, சாதி விஷத்தை ஏற்றி இந்த இரு சமூகத்தை சீரழிக்கிறீங்க? ஒரு நல்வழி நடத்தணும். நீ போய் அந்த சாதியை அழி, அந்த சாதியில் பொண்ணு கட்டு, அந்த சாதியில் வந்து வாழக்கூடாத, அந்த சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல அரசியலா? அதுக்கு துணை போகிறது வந்து ஒரு நல்ல அரசியலா? இது வந்து நல்லதுக்கு கிடையாது. நிச்சயமாக இதே மாதிரி பண்ணிங்கன்னா தமிழகம் அமைதியான தமிழகமாக இருக்காது. வன்னியர் மக்கள் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த பாட்டாளி மக்கள் வச்ச குறை சொல்கிற வன்னியர், இந்த அதிமுக திமுக உள்ள வன்னியர் வேணால் வாயை மூடிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் ஒன்றிணைஞ்சால் நல்லா இருக்காது. இந்த கொலைக்கு தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. உயிரிழந்த அந்த குடும்பத்துக்கு நீங்கள் இழப்பீடு வழங்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சு சேர்த்தவனுக்கு இழப்பீடு வழங்குறீங்க. இதே போல் சாதிய கொலையில் பாதிக்கப்பட்டவனுக்கு ஏன் நீங்கள் இழப்பீடு வழங்கக்கூடாது? முதலமைச்சரும் துணை முதல்வரும் ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? இந்த சாதிய வன்கொடுமைக்கு, இந்த சாதி வெறி கொலைக்கு ஏன் வாயை திறந்து பதில் பேச மாட்டேங்கிறீங்க? ஏன் அறிக்கை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த கொலைக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கணும். அந்த கொலை செஞ்சவங்களுக்கு மரண தண்டனை வழங்கணும். சட்டம் தண்டனை கடுமையாக்கப்படணும். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். உயிர் எல்லாருக்கும் ஒன்று தான், வலி எல்லாருக்கும் ஒன்று தான். அதுக்கு சட்டமும் தண்டனையும் சமமாக இருக்கணும். சாதி பார்த்து சட்டம், சாதி பார்த்து நீதி இருக்கக்கூடாது. அதை முதல்ல மாற்றுங்க.
தப்பு யார் செஞ்சாலும் கொலை செஞ்சவனுக்கு மரண தண்டனை கொடுங்க. அப்போ தான் அவன் இன்னொரு தடவை கொலை செய்யணுங்கிற எண்ணம் வராது. கொலை செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு வந்து பயம் இருக்கும். இன்றைக்கி தப்பை தட்டி கேட்குறவனை வந்து கொலை பண்ணுறது, ஒரு போராடுறவனை கொலை பண்ணுறது, எடுத்து சொல்கிறவனை கொலை பண்ணுறது, இது என்ன வந்து ஒரு நல்ல மக்களுக்கான ஆட்சி மாதிரியே தெரியலையே.